திருமணம் என்பது ஒரு பெரிய விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். ஒரு கம்பேனியன்ஷிப், நமக்கான ஒரு துணை, இணை. நம்ம செயல்கள் எல்லாத்துலேயும் அவங்க நம்ம கூட வர முடியும். இணைந்து ரெண்டு பேரும் Sex இன்பத்தை அனுபவிக்க முடியும். குழந்தைகளை பெற்று வளர்க்க முடியும். அதாவது மற்ற மிருகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுமையாக வளர்ந்த பிறகு தான் குழந்தை பிறக்கும். இப்போ யானை, குதிரை, எந்த மிருகத்தை எடுத்தாலும் குழந்தை பிறந்த குட்டிகள் வந்து இமீடியட்டாக ஓட ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் மனிதன் வந்து குறை பிரசவத்தில் பிறக்கிறான். அவன் ஒரு இன்னும் ஒரு வருடம் இருந்து தான் வயிற்றுலேருந்து பிறந்தான்னா நடக்க ஆரம்பிச்சிருவான். ஆனால் குறை பிரசவத்தில் அவன் பத்து மாதத்தில் பிறக்கிறதுனால அவனுக்கு வந்து நடக்க முடியாது. அவனை வந்து பாதுகாக்க வேண்டியிருக்கும். வேறு எந்த விலங்குகளுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லையே இல்லை. அப்போது மனிதனுக்கு வந்து பாதுகாப்பு தேவைப்படுது. மனிதனை பாதுகாக்கணும்னா அவனுக்கு தாய் கூட இருக்கணும். தாயை பாதுகாக்கிறதுக்கு குடும்பம், தகப்பன் வேணும். அப்போ இந்த குடும்ப அமைப்பு வந்து தான் மனித குலத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் திருமணம் என்பது இந்த அடுத்த ஜென்ரேஷனை காப்பாற்றுவதற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம்.